அருமையான மாடு, சூப்பர் மாடு. ஆத்தாடி பறக்க தொட்டுப்பார். ஆத்தாடி ஒரு கிரைண்டர். ஐயோ அப்பா தெரிக்க விடுவே. செங்கோட நானே அழுந்துகிட்டு இருக்கேன். ஒரு ஆள் ஒரு ஆள் மாடு சூப்பர் மாடுங்க. அபியம் முறையா காமேஷ் மாடு ஒரு கிரைண்டர். சூப்பர் மாடு. மாட்டோட ஓட வெளியே தொட்டு பாரு, பிடிச்சு பாரு. சூப்பர் மாடு தொட்டு பாரு. அருமையான மாட்டோட ஓனர் வெளியே பரிசு எதுவுமே கிடையாது, கொடுக்க மாட்டோம்னா தொட்டு பாரு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஒரு கிரைண்டர். சந்திரன் டீ ஸ்டால் கொண்ட மாடுப்பா. சூப்பர் மாடு அழகு. ஐயோ அப்பா தெரியும். ஆமா, நீங்களே சுத்திங்க, நீங்களே சுத்திங்கன்னா கொண்டே கூட கிடையாது, பரிசு கிடையாது. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும் பிரதர். கைது போடாம விடுங்க தயவு செய்து பிளீஸ். பெரிய சார்பாக ஒரு வெள்ளி காசு, ஒரு கொஞ்சம் தூரம் எக்ஸ்ட்ரா பிடிக்கணும். சூப்பர் மாடு தொட்டு பாரு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஒரு கிரைண்டர். அருமையான மாடுங்க, வெற்றி பெற்றதுமா. அண்ணே மாட்டுக்கு கயிறு வெட்டி விடுங்க. இது ஏங்க இந்த கயிறை போட்டு இப்படி மாடை போட்டு படுத்துறீங்க?
8000 ரூபா போட்டு.
அட போ. மாடு சூப்பர் மாடு பிடிச்சு பாரு, தொட்டு பார். ஆத்தாடி ஒரு கிரைண்டர். ஐயோ அப்பா தெரிக்க விடுவே. செங்கோட நானே அழுந்துகிட்டு இருக்கேப்பா. ஆஹா ஆஹா பாரு சரியில்லையே. வீரர் பூரா பேருக்கல் ஏறதுல பணி வாங்கிட்டு வந்தீங்க. வழக்கறிஞர் பரமசிவம் தெற்கு வழக்கிட்ட வழக்கறிஞர் தலைவர் சார்பா
அண்ணா சுற்றுச்சூழல்
சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றத்துறை அமைச்சரோட ரொக்க பரிசு. வெட்டினரி தயவுசெய்து கேட்டுக்கிற விழா கமிட்டி போக சொல்றாங்க. கொஞ்சம் 10 பேர் போங்க வெட்டினரி டீம் கிட்ட. சாத்தமட்டி செல்வர் அண்ணாதுரை வழங்கும் வெள்ளி காசு ஒண்ணு. அருமையான மாடு. செங்கை ஆண்டவர் வீர விளையாட்டு பேரு மாடுதான். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாடு வெற்றி பெற்றது. மாடுபிடி வீரர்கள் கடைசி 10 நிமிஷம் சொல்லிட்டு போயிடுவோம். எல்லாரும் வெளில போயிருவீங்க, ஒரு ஆள் உள்ள இருக்க மாட்டீங்க. விளையாடுறீங்களா?
ஒரு பிள்ளை யாருமே பிடிக்கலப்பா. சரி, போ, போ, போ. வெற்றின்னு அறிவிச்சாச்சு.
அண்ணே விழா கமிட்டி ஒரு 10 பேர் பின்னாடி கால்நடை பராமரிக்கிற அனிமல் ஹஸ்பண்ட் அந்த டீம் அங்கே போக சொல்றாங்க, போங்க. ஒரு 10 பேர் போங்க பின்னாடி பிளீஸ். அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க கொஞ்சம் பிளீஸ். தயவுசெய்து புரிஞ்சுக்கோங்க. ஆர்டிஎம் ஒரு 10 சொல்லிட்டு போனா உங்களுக்கு நுணுக்கம் தெரியும். புதுசு வந்திருக்காங்க, அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. சொல்றதை கேளுங்க பிளீஸ். தயவுசெய்து ஆர்டிஎம் சொல்றாங்க. விழா கமிட்டியினர் ஒரு 10 பேர் பின்னாடி அனிமல் ஹஸ்பண்டரி டீமுக்கு பின்னாடி போங்க, கால்நடை செக் பண்ற இடத்துக்கு. மாடு அறிவிச்சிருச்சு, மாடு ஜெயிச்சிருச்சு, முன்னாடியே பிரைஸ் வாங்கிக்கோங்க. தொட்டு பாரு, பிடிச்சு பாரு. சூப்பர் மாடு தொட்டு பாரு. அது மாதிரி மாட்டோட ஓனர் உதவிக்கு பரிசு எதுவுமே கிடையாது, கொடுக்க மாட்டோம்னா. அண்ணா இப்ப மஞ்சள் கூட பரிசு கொடுக்க மாட்டோம், கொஞ்சம் வெளில போங்க. ட்ரிபிள் ஆர் ஃபைனான்ஸ் கொடுப்பான். ட்ரிபிள் ஆர் ஃபைனான்ஸ் மாடு. சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றத்தை அமைச்சர்கள் ரொக்க பரிசு. விழா கமிட்டி சிறப்பு ஒரு சைக்கிள். 3 பேரும் எல்லை கொடி தாண்டி போனாதான் சைக்கிள் எதுவுமே கிடையாது. யார் துண்டை சுத்தாலும் மாடு விளையாடுதான். ட்ரிபிள் ஆர் ஃபைனான்ஸ் மாடு. சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றத்தை அமைச்சர்களும் ரொக்க பரிசு. மாடு வெற்றி பெற்றது. ஒரு சைக்கிள். சந்திரன் டீ ஸ்டால் கொண்ட மாடுப்பா. சூப்பர் மாடு அழகு. ஐயோ அப்ப தெரிக்க ஒரு கேஸ் அடுப்பு. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்ற ஒரு கேஸ் அடுப்பு. யாராச்சும் பணியில மாத்தி விட்டீங்க அப்படின்னா காவல் கிட்ட போட்டு எஃப்ஐஆர் போட சொல்லுவாங்க. 15 நாள் ரிமாண்ட் பண்ணிடுவாங்க, பாத்துக்கங்க. jallikattu அரசு விதிமுறைக்கு உட்பட்டு நடக்குது, யாரும் பழைய மாத்திராதீங்க. பாக்கப்பட்டி சிவ பிரபு மாடு சின்ன மருதுப்பா. ஒரு டைனிங் டேபிள் அருமையான வீரர் கிரைண்டர் புரிஞ்சு பாரு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மாடு சூப்பர் மாடுங்க. ஆத்தாடி அவனை மட்டும் பயலங்க, அவனை மட்டும் பயல எல்லாத்தையுமே. தம்பி கொஞ்சம் ஒதுங்கி தம்பி, தம்பி நீ பக்கத்துல நிக்காத, ஒதுங்கி கிரைண்டர் கிடையாது. நெருப்பு பிரதர் சும்மா சும்மா நெருப்பு மாதிரி நடந்து புரிஞ்சு பாரு, புரிஞ்சு பாரு, தொட்டு பாரு. மாட்டோட ஓனர் கொஞ்சம் ஒதுங்கிக்க. ஏ தம்பி டவுசரு, நீ சத்தம் முடியல, கிரைண்டர் எதுவுமே கிடையாது. அமைதி ஏரியா முதல்ல புரிஞ்சு பாரு. வீரர் நெருங்கிய பிரைஸ் ஒன்று, வீரர் நெருங்கிவா. மாண்பு அமைச்சர் சிவவி மேயா சர்வர் ரொக்க பரிசு. வழக்கறிஞர் பரமசிவம் தெற்கு மாவட்ட வழக்கறிஞர் துணைத் தலைவர் குப்பக்குடி விழா கமிட்டியினுடைய தலைவர் பரமசிவம் வழங்கும் ரொக்க பரிசு. எக்ஸ்ட்ரா பரிசு மூர்த்தி சங்கர் முத்து சங்கர் இந்திய எல்லை பாதுகாப்பு முன்னாள் உதவி ஆய்வாளர் சார்பாக ரொக்க பரிசு. ஒரு வெள்ளி காசு ஒண்ணு. இப்ப புடிங்க புடிங்க எல்லாரும் ஒதுங்க. நெருப்பு பிரதர்ஸா வீரர் பார்த்துடலாம். தொட்டு பார், நெருங்கிவா. வாடா வாடா வாடா, நெருங்கி புரிஞ்சு பார், தொட்டு பார். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஒரு கிரைண்டர் ஒன்று ரொக்க பரிசு வெள்ளி காசு கொடுத்தது. பார். ஒரு கட்டில் மாடு சூப்பர் மாடு ஒரு கட்டில். ஆமா நீங்களே சுத்திங்க, நீங்களே சுத்திங்கன்னா குண்டா கூட கிடையாது, பரிசு கிடையாது, பரிசு கிடையாது, கோச்சுக்காதீங்க. புதுக்கோட்டை விடுதி அண்ணாமலை ரயில்வே ஸ்டேஷன் இந்த மாதிரி நெருப்பு பிரதர் கிருஷ்ணாபுரம் செல்வராஜ் கோனார் மாடுப்பா. கிருஷ்ணாபுரம் செல்வராஜ் கோனார் மாடு
தம்பி, இது பயிற்சி மையம் என்னப்பா? போங்கப்பா, கூட்டிட்டு போங்கப்பா.
சார். அந்த மாதிரி ஜி எம் உதயா காமேஷ் மாடுப்பா. ஜி எம் உதயா காமேஷ் மாடு ஒரு கிரைண்டர் சூப்பர் மாடு. மாட்டோட ஓட ஒதுங்கி நல்ல மாடு. பெரியன் சார்பாக ஒரு வெள்ளி காசு, ஒரு கேஸ் அடுப்பு. சூப்பர் மாடுங்க. ரெண்டு விளையாடுறது புரிஞ்சு பார், தொட்டுப்பார். 6 பேர் மாடு தொட்டுப்பார். சாணார்பட்டி திண்டுக்கல் மாவட்டம் சாணார்பட்டி மேட்டுக்கரை பண்ண சுவாமி நிர்வாக நிர்மல் மாடுப்பா. சாணார்பட்டி நிர்மல் மாடு. வேகமா 6 பேர் மாடு சூப்பர் மாடு. ஆத்தாடி பறக்க விடுது, தெரிக்க விடுது. தஞ்சாவூர் ராஜா மாடு பறக்க விடுது. இவனையும் பறக்க விட்டுருமா? மாடா வீரன் பார்த்தலாம். வீரன் சூப்பர், காலை சூப்பர். விட்டாரு நல்லா புடி, மாடு நல்லா முயற்சி பண்ணுது. இந்த ஒரு முறை மட்டும் கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றாருப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும் பிரதர் கைது போடாம விடுங்க தயவு செய்து பிளீஸ். நான் ஒரு படம் மட்டும் எக்ஸ்ட்ரா பிடிச்சிருக்கேன். வீரர் ஜெயிச்சார்ப்பா, வீரர் ஜெயிச்சார். வீரர் டைனிங் டேபிள் வேல் முருகன் சூப்பர் மாடுங்க. நடந்த போது அருமையான மாடு, அருமையான மாடு தொட்டுப்பார். சூப்பர் மாடு, சூப்பர் வீரர். மாடும் சூப்பர், வீரர் சூப்பர். நல்லா பிடிக்கணும், கொஞ்சம் தூரம் எக்ஸ்ட்ரா பிடிக்கணும். சூப்பர் மாடு, மாடு தான் வெற்றி பெற்றது. கூடலூர் சதீஷ் சாத்தானே மாடு. ஒரு கேஸ் அடுப்புப்பா.
கயிறோட நிக்குது.
ஏன் அந்த பயிரெல்லாம் இறக்கி விடுங்க முதல்ல. நீ என்ன நம்மளை கீழே தள்ளி விடுறாங்க பொழுது. கடைசி அருமையான மாடா ஆத்தாடி சூப்பர் மாடு நடந்தே போகுது. மாடு வெற்றி பெற்றது. ஒரு கிரைண்டர்.
கட்டில் விழாக்கம் சில பேர் கட்டில் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். ஐயோ அப்பா, குட்ட தம்பியெல்லாம் நல்லா பண்றாங்க. மாடு மட்டும் பிடிப்போம். ஒரு ஆள் மட்டும் தான் பிடிக்கணும். அருமையான மாடு, அருமையான வீரர். மாடு மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. இருப்பான். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். இதா ஒரு ஆள் மட்டும். மாடு வெற்றி பெற்று மாடு கொடுத்துருங்க பரிசு. கட்டில மாடு கொடுத்துருங்க. விட்டுருங்க விட்டுருங்க, ரெண்டு பேரும் வாழ்த்துக்கள். ஏ தம்பி விடுறா தம்பி, தம்பி 53 விடு. ஆளுமாறு கொடி சூப்பர் மாடு பிடிப்பார். தொட்டுப்பார். மாடு சூப்பர் மாடு, அருமையான மாடு. சுற்றுச்சூழல் மட்டும் மாடு சூப்பர் மாடு, அருமை. ஐயா சூப்பர் அருமையான மாடு வெற்றி பெற்றது. மேல தமிழ் ரொக்க பரிசு ஒரு பிடிப்பா தொட்டுப்பார். என்னைய ஆத்தாடி மாடு சூப்பர் மாடுங்க, அருமை சூப்பர் அருமையான மாடு வெற்றி பெற்றது. 5000 ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. இன்ப சுரேஷ் மாடு. மாடு சூப்பர் மாடு. கொஞ்சம் கிளியர் பண்ண யாரும் உள்ள நிக்க விடாதீங்க. ஒரு கேஸ் அடுப்பு ஒண்ணு. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஒரு டைனிங் டேபிள், ஒரு டைனிங் டேபிள். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மாடு வெற்றி மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. தம்பி எதுக்கு தம்பி வர்றீங்க? ஏன் பல போலீஸ் லோகமா இருக்கான். தொட்டுப்பா தொட்டுப்பா. அருமையான மாடு, அருமையான வீரர். ஏன் தம்பி இப்படி பண்றீங்க? சுரேஷ் பிரதர்ஸ் மாடு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அருமையான காலை, அருமையான வீரர். சூப்பர் மாடு, சூப்பர் வீரர். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். கேபி கேட்டு வெள்ளியம்ம மட்டும் கட்டிக்கங்க. கல்யாணத்துக்கு தேவையான சீர்வரிசை கூட இங்க இருக்கு. சீர்வரிசை வாங்காம ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். அருமையான வீரர், அருமையான காலை, காலை சூப்பர் வீரர், சூப்பர் சூப்பர் மாடுங்க. மாடு சூப்பர் மாடு, அருமையான மாடு வெற்றி பெற்றது. ஒரு டைனிங் சூப்பர் அருமையான மாடு சூப்பர். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். இவ்வளவு தூரம் ரொம்ப பிடிக்கக்கூடாது. மாடு வெற்றி பெற்று சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு. டைனிங் டேபிள் பையனை வெளியில அனுப்புங்க. சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு வெற்றி பெற்று ரொம்ப பரிசு. மாடு சூப்பர் மாடுங்க. இதை கொடுத்துருங்க. ஒரு கிரைண்டர் மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. குமரப்பன் சம்பட்டியார் தளபதி மாடு தான். ஒரு கட்டில் மாடு வெற்றி பெற்றது. இந்த பேச்சுக்கு கடைசி 15 நிமிஷம். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.